உலகத்தில் அவன் படைத்த பொருட்களை எல்லாம் மனித குலத்திற்கு வசப்படுத்தி கொடுத்த ரப்புல் ஆலமீன் அவன் வசிப்பதற்கு வீட்டை கொடுத்ததை இறைவன் தன்னுடைய அருட்கொடைகளின் வரிசையிலே சொல்லுகிறான். வானம் தந்ததை, பூமி தந்ததை, சூரியனை படைத்ததை, சந்திரனை படைத்ததை வரிசையாய் அவனுடைய அருட்கொடைகளை சொல்லிக் கொண்டு வரக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒரு இடத்தில் இப்படி சொல்லுகிறான், உங்களுடைய வீடுகளில் இறைவன் நிம்மதியை ஆக்கி வைத்தான். அல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூதிக்கும் சகனா. உங்களுடைய வீடுகள் நிம்மதிக்கான இடங்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. பொதுவாக நாம் வாழுவதற்கு, நாம் வசிப்பதற்கு, நாம் ஒதுங்குவதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற வீடு, அல்லாஹ் வழங்கி இருக்கிற வீடு பெரிய அருட்கொடை, ஒரு மிகப்பெரிய நிஅமத். அது சொந்த வீடாகினும் வாடகை வீடாயினும், எங்காவது ஒரு ஓலை குடிசையாயினும் மாட மாளிகையாயினும் ஒதுங்குவதற்கு ஒரு வீடு இருக்குமானால் அது பெரிய நிஅமத். அதன் அருமை வீடில்லாமல் வாழுகிறவர்களுக்கு தெரியும். அதன் அருமை ஊரூராய் சுற்றுகிற நாடோடிகளுக்கு தெரியும். ஒரு கழிவுக்கு செல்லுகிற போது, ஒரு மரச்சலத்திற்கு ஒதுங்குகிற போது ஆடு மாடுகளுக்கு வீடு கிடையாது. தனக்கு இஷ்டப்பட்டவர்களோடு கால்நடைகள் ஒருவரை ஒருவர் உறவு கொள்ளுகிற போது அவர்கள் ஒதுங்குவதற்கு வீடு கிடையாது. எல்லாம் நடுத்தருவில் தான் நடந்தாக வேண்டும். அவர்கள் கழிவுக்கு செல்லுவதானாலும் நடுத்தருவில் தான், அவர்கள் தாம்பத்தியம் நடத்துவதானாலும் நடுத்தருவிலே தான். ஒதுங்குவதற்கு வீடில்லாதவைகள் விலங்குகள். மனிதனுக்கு அல்லாஹ் வீடு கொடுத்தான். வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா என்கிற வார்த்தைக்கு விளக்கம் தரக்கூடிய அல்லமா இப்னு கதீர் ரஹிமஹுல்லாஹ் தங்களுடைய தஃசீரில் சொல்லுவார்கள், யஹூன இலைஹா வயஸ்ததிரூன். அந்த வீட்டிலே தான் அவர்கள் ஒதுங்கிக் கொள்ள முடிகிறது, ஒதுங்குகிறார்கள். அந்த வீட்டிலே தான் அவர்கள் தங்களை மறைத்துக் கொள்ளுகிறார்கள். கால்நடைகளுக்கு கிடைக்காத பெரும் பேறு ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற வீடு என்பது. ஒரு வீடு இஸ்லாமிய முறைப்படி அமைய வேண்டும். வீட்டிலே உள்ளவர்கள் இஸ்லாமிய முறைப்படி அமைய வேண்டும். வீட்டு சூழ்நிலைகள் இஸ்லாமிய முறைப்படி அமைய வேண்டும். ஒரு வீட்டினுடைய எல்லாம் மார்க்க முறை பிரகாரம் ஒரு வீடு கட்டமைக்கப்பட வேண்டும். நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு சமுதாய மாற்றம் என்பது முதல்ல வீட்டிலிருந்து தான் தொடங்கணும். நாம் எல்லாரும் பேசுகிறோம், சமுதாயம் மாற வேண்டும், சமூகம் மாற வேண்டும், இவர்கள் திருந்த வேண்டும். முதல்ல ஒரு சமூகம் திருந்த வேண்டுமானால் முதலில் ஒவ்வொரு வீட்டினுடைய கட்டமைப்பு சரியாக இருந்து வீடு திருந்தினால், வீட்டில் உள்ளவர்கள் திருந்தினால் ஒரு சமுதாயத்தினுடைய சீர்திருத்தம் என்பது சாத்தியமாகும். நாம் நினைப்பது போல் வீடு ஏதோ சாப்பிடவும் தூங்கவுமான ஒரு இடம் மட்டுமல்ல. மார்க்கத்தினுடைய பார்வையில் வீடுதான் முதல் மதரசா, வீடுதான் முதல் பள்ளிக்கூடம். முதல் பள்ளிக்கூடம் என்று சொல்லுகிற தாயின் மடி குடியிருக்கிற குடில் வீடு. ஆயிரம் தான் ஒரு மாணவனை பள்ளிக்கூடங்களோ பல்கலைக்கழகங்களோ கல்லூரிகளோ மதரசாக்களோ உருவாக்கினாலும் வீட்டில உருப்பட்டா மட்டும்தான் அங்க உருப்பட முடியும். வீட்டில விளங்கினால்தான் வெளியில விளங்க முடியும். வீடு ஒரு மார்க்க சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தால் தான் அவன் எந்த பல்கலைக்கழகத்திற்கு போனாலும் மேம்பட முடியும். வீட்டினுடைய கட்டமைப்பு என்பது மார்க்க முறை பிரகாரம் அமைய வேண்டும் என்பதுதான் சுருக்கமான செய்தி. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டின் எல்லா சூழ்நிலைகளும் எப்படி அமைய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். கழிவறைக்கு கூட ஒழுக்கம் சொல்லி இருக்கிறது மார்க்கம். கிபிலாவை முன்னோக்கி டாய்லெட் இருக்கக்கூடாது. அமருகிற பிளேட் கிபிலாவை முன்னோக்கியும் இருக்கக்கூடாது, பின்னோக்கியும் இருக்கக்கூடாது. கிழமேற்காக இல்லாமல் வடதெற்காக தென்வடலாக இருக்க வேண்டும் என்ற அளவுக்கு மார்க்கம் வீட்டினுடைய கழிவறைக்கு சட்டம் வைத்திருக்கிறது என்றால் வீட்டு சூழ்நிலைகள் எல்லாமே மார்க்க முறைப்படி கட்டமைக்கப்பட வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு ஒழுக்கத்தை சொல்லித் தருகிற ஒழுக்க கூடம் வீடு. அடுத்த தலைமுறைக்கு உறவுகளை அறிமுகப்படுத்தி இவர் பெரிய தந்தை, இவர் சிறிய தந்தை, இவர் சச்சா, இவர் மாமா, இவர் மாமி என்று சொல்லி தலைமுறைக்கான உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளுகிற கூடம் நிச்சயமாக ஒரு வீடு. கொடுக்கல் வாங்கல் எப்படி அமைய வேண்டும், பெரியோர்களுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்முடைய ஒழுங்கு முறைகள் எப்படி இருக்க வேண்டும், இது எல்லாம் சொல்லித் தரக்கூடிய இடம் வீடு.